பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுக்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். பேரணியை தாம்பரம் மாநகர குற்றப்பிரிவு துணை காவல் ஆணையர் ஜி. சுப்புலட்சுமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவர் சங்கத்தின் சார்பில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மற்றும் பாலியல் குற்றங்களை தடுக்க வலியுறுத்தியும் இதுகுறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை தாம்பரம் மாநகர குற்றப்பிரிவு துணை காவல் ஆணையர் ஜி. சுப்புலட்சுமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மகப்பேறு மருத்துவர்கள் கருப்பு நிற டி ஷர்ட் அணிந்து கலந்து கொண்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க வலியுறுத்தி கைகளில் பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் MCC கல்லூரியில் விழிப்புணர்வு கருத்தரங்கமும் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் முன்னாள் காவல் ஆணையர் ரவி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கருத்தரங்கில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள், மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.
உமனுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்றது. ஸோ இன்னைக்கு ஓஜிஸ் நிறைய பேர் இருக்கிறீங்க. முக்கியமாக இந்த போக்சோ கேஸில் பிலோ 18ஸில் அந்த குழந்தைங்க ப்ரெக்னெண்ட்டாக வர்றது, அதுக்கு நீங்கள் எவிடன்ஸ் கொடுக்க போகிறீங்க பாருங்கள். நீங்கள் கொடுக்குற எவிடன்ஸ் டெப்போசிஷனில் தான் அந்த கன்விக்ஷன் ஆகுது. ஸோ டாக்டருடைய கன்விக்ஷன் டெப்போசிஷன் தான் லா தெரியணும். ஸோ எல்லா லாவையும் நம்மளும் படிச்சுக்கணும். படித்தா மட்டும்தான் இந்த நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல மட்டும் கிடையாது, இந்த சொசைட்டியில் வாழணும்னா நமக்கு லா தெரியணும். ஸோ நீங்கள் டாக்டர்ஸாக மட்டும் கிடையாது, பக்கா லாயராக உருவாகணும். அப்போ தான் உங்களையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியும், உங்களை சூழ்ந்து இருக்கிற சமுதாயத்தையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். All the best all doctors. இந்த ரேலி வெரி சக்ஸஸாக இருக்கணும், எல்லா இடத்துக்கும் ரீச் ஆகணுன்றதை உங்களுடைய சிம்பிள் மூலம் தெரியப்படுத்துகிறோம். Thank you all, thank you very much. என்னோட ஏஜ் குரூப்பில் இருக்கிற சீனியர்ஸ் டாக்டர்ஸ், என்னுடைய குழந்தைங்களா இருக்கிற டாக்டர்ஸ், வருங்கால டாக்டர்ஸ், எங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நமக்கு வந்து க்ரைம்ன்றது வந்து ஃபிசிக்கலாக மட்டும் கிடையாது, மென்டலாகவும் தான் இருக்குது. அதுலேருந்து மீள்றது தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். ஃபிசிக்கலாக வந்து எல்லா விமனுக்கும் அதை டாலரேட் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. பட் மென்டல் டார்ச்சர் கொடுக்குறவங்கள தான், அதுதான் க்ரைம் அகேன்ஸ்ட் விமன். அது வந்து ஃபேமிலியில் இருக்குது, நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்குது, நம்ம போகிற ரோட்டில் நிற்குது, நம்ம நிற்கிற பஸ் ஸ்டாப்பில் இருக்குது. நமக்குன்னு ஒரு எப்போவுமே ஒரு லேபிள் குத்திக்க முடியாது. நான் டாக்டர், நான் போலீஸ், நான் டீச்சர் அப்படின்ட்டு பண்ண முடியாது. விமனுக்கு ஒரு மரியாதையை எல்லாம் கொடுக்கறதுக்கு நம்மளுடைய ஃபேமிலியில் இருக்கிற நம்ம குழந்தைங்க, ஹஸ்பண்டு, பிரதர்ஸ் எல்லாருக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அந்த காலப்போக்கு நம்ம எல்லாம் பார்த்துட்டே இருக்கோம் டெய்லி. ஒரு பக்கம் என்னதான் அதுக்கு சொல்யூஷன் வந்துட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் க்ரைம் வந்து இன்க்ரீஸ் தான் ஆகிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் மக்கள் மாறணும், அவங்களுடைய.